சோளிங்கர் சோழபுரீஸ்வரர் கோவில் புனரமைப்பு பணிக்கு அமைச்சர் ஆர் காந்தி பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். தமிழகத்தின் நடப்பாண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பழமை வாய்ந்த கோவில்கள் புனரமைக்கப்படும் என தமிழக முதல்வரால் அறிவிக்கப்பட்டது. அதன்படி ranipet மாவட்டம் சோளிங்கர் பகுதியில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு கனககுஜாம்பாள் சமேத சோழபுரீஸ்வரர் கோவில் முழுவதும் 43,40,000 ரூபாய் மதிப்பீட்டில் பழுது பார்த்து புதுப்பித்தல் பணிக்கு பூமி பூஜை செய்யும் நிகழ்வு மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு வேத மந்திரங்கள் முழங்க பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அமைச்சர் ஆர் காந்தி அதிகாரி மற்றும் ஒப்பந்ததாரரிடம் பணியை விரைவாகவும் உறுதியாகவும் கட்டி முடிக்க உத்தரவிட்டார். இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம், அறங்காவலர் குழு தலைவர் லட்சுமணன், அறங்காவலர் குழு உறுப்பினர் பூர்ணிமா, நகரமன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன், இணை ஆணையர் அனிதா, செயல் அலுவலர் பிரகாஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.